ஹஜ் மற்றும் உம்ராவுடைய நியத்தை வாயால் மொழிய வேண்டுமா என்பது கேள்வியாகும். என் அருமை சகோதரர்களே, நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நியத் என்பது அனைத்து இபாதத்துகளுக்கும் அடிப்படையாக விளங்குகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களின் அடிப்படையிலாகும். நியத் என்பது அனைத்து இபாதத்துகளுக்கும் அவசியமாக இருக்கின்றது. நியத்தை இல்லாமல் எந்த ஒரு வணக்கமும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். எனவே அந்த அடிப்படையிலே இந்த நீயத்தை நாம் உரிய முறையிலே சரியான முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். நீயத்துக்குரிய இடம் உள்ளமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீயத் என்றால் எண்ணுதல், எண்ணம் என்பது பொருளாகும். எண்ணுதல், எண்ணம் என்பது உள்ளத்தோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. எனவே ஹஜ்ஜுடைய வணக்கமாக இருந்தாலும் ஏனைய எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அந்த அனைத்திலும் நாம் நீயத்தை உள்ளத்தால் வைத்துக் கொள்ள வேண்டும். நீயத்துக்குரிய இடம் உள்ளமாக இருக்கின்றது. இப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததன் பிறகு அந்த இடத்தில் லப்பைக ஹஜ்ஜன் என்று கூறுகிறார்கள், லப்பைக ஹஜ்ஜன் வ உம்ரத்தன் என்று கூறுகிறார்கள், அல்லது லப்பைக உம்ரத்தன் என்று கூறுகின்றார்கள். இப்படியெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது நியத்தாக கருதப்படுமா என்று கேட்கின்றார்கள். என் அருமை சகோதரர்களே, லப்பைக் என்ற அந்த வார்த்தையினுடைய பொருள் என்னவென்று சொன்னால், உனக்கு நான் அடிபணிந்தவனாக உன் சமூகம் வந்துவிட்டேன். உங்களுக்கு தெரியும், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி அழைக்கின்ற பொழுது லப்பைக யா ரசூலல்லாஹ் என்று சொல்வார்கள். யா முஆத் என்று அழைப்பார்கள். முஆத் ரலியல்லாஹு பெயரை சொல்லி அழைக்கும் பொழுது நபி அவர்கள் சொல்வார், நபி அவர்கள் இப்படி அழைக்கின்ற பொழுது அந்த நபி தோழர் கூறுவார், லப்பைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே இதோ வந்து விட்டேன். இதுதான் இந்த வார்த்தையுடைய பொருளாக இருக்கின்றது. எனவே உனக்கு அடிபணிந்தவனாக உன் சமூகம் வந்துவிட்டேன் என்பது இதனுடைய பொருள். எனவே லப்பைக ஹஜ்ஜன் என்றோ லப்பைக உம்ரத்தன் என்றோ ஒருவர் கூறுகின்றார் என்றால், உம்ராவை நிறைவேற்றுவதற்கு உனக்கு அடிபணிந்தவனாக உன் சமூகம் வந்துவிட்டேன். இது நீயத்தல்ல. நீயத் என்றால் அரபியிலே அன்வி என்ற வார்த்தை வர வேண்டும். அன்வி என்றால் நான் நியத்து வைக்கின்றேன். இப்படி ஒரு வார்த்தை அங்கு வரவில்லை. எனவே நீயத்துக்குரிய இடம் உள்ளம். ஹஜ்ஜை ஒருவர் நிறைவேற்றுகின்றார் என்றால், தமத்து முறையிலே செய்கின்றார் என்றால், யா அல்லாஹ் தமத்து முறையிலே ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக நான் நியத்து வைக்கின்றேன் என்று மனதால் எண்ணியவராக அவர் லப்பைக உம்ரத்தன் முத்தமத்திஅம் பிஹா இலல் ஹஜ் என்று தனது வாயால் மொழிவார். அதே போன்று கிரான் முறையில் ஒருவர் ஹஜ்ஜை செய்கின்றார். யா அல்லாஹ் கிரான் முறையில் ஹஜ்ஜை செய்வதற்காக நான் நியத்து வைக்கின்றேன் என்று மனதிலே எண்ணியவராக லப்பைக ஹஜ்ஜன் வ உம்ரத்தன் என்று கூறுவார். இஃப்ராத் முறையிலே செய்யக்கூடியவர், யா அல்லாஹ் உனக்காக ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறேன் என்று மனதால் எண்ணிவிட்டு அவர் வாயால் சொல்லக்கூடிய வார்த்தை லப்பைக ஹஜ்ஜன் என்று கூறுவார். எனவே அருமை சகோதரர்களே, நியத்துக்குரிய இடம் உள்ளமாக இருந்து கொண்டிருக்கிறது. வாயால் மொழிவது பித்ஆ, அது வழிகேடு. அல்லாஹ்வின் தூதர் அதற்கு நமக்கு வழிகாட்டவில்லை என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக